Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நன்மையானதாக தோன்றும் அடிமைத்தனங்கள். இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தேனை கண்டுபிடித்தாயானால் மட்டாகச் சாப்பிடு, மிதமிஞ்சி சாப்பிட்டால் வாந்தி பண்ணுவாய். தியானம். இன்றைய நாட்களிலே உலகத்திலே நன்மையாக தோன்றுகின்ற காரியங்களை மட்டும் சில விசுவாசிகள் தங்கள் வாழ்க்கையிலே நாடி தேடுவதால் அந்த நன்மையாக தோன்றுகின்றவைகளோ அவர்கள் வாழ்க்கையை மேற்கொண்டு விடுகின்றது. இந்த உலகத்திலே நமக்கு தேவைகள் உண்டு. அந்த தேவைகளை சந்திப்பதற்கு இந்த உலகத்தில் இருப்பவைகளில் இருந்து தேவையானவைகளை மட்டாக எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியமாகும். உலகத்திற்குரியவைகள் அவை எத்தகைய நன்மையானதாக நமக்கு காட்சி அளித்தாலும் அவைகள் நம் வாழ்க்கையை மேற்கொள்ளும் போது நம்மை அறியாமலே நாம் அவைகளுக்கு அடிமைகளாக மாறிவிடுகின்றோம். இன்னும் ஒரு விதமாக கூறுவோம் என்றால், அவை நம்மை தேவனிடமிருந்து முற்றிலும் பிரித்து விடுகின்ற விக்கிரக ஆராதனையாக மாறிவிடுகின்றது. தேன் இனிமையானது, நீ அதை கண்டுபிடித்தாயானால் அது உன் உடலுக்கு நல்லது. ஆனாலும் அதை மட்டாகச் சாப்பிட வேண்டும். மிதமிஞ்சி போனால் அதனால் பின்விளைவுகள் உண்டாகும். இந்த உலகத்திலே கல்வி, செல்வம் போன்றவற்றை இன்று பலர் நன்மையானவைகள் என்று அதை பின்தொடர்கின்றார்கள். இதற்கு சில விசுவாசிகளும் விதிவிலக்கானவர்கள் அல்ல. அவை இரண்டும் இந்த உலகத்திலே சில காரியங்களை நடப்பிப்பதற்கு தேவையானதாக இருக்கின்றது. கல்வியை அதிகமாக கற்று அதை நாடி தேடுகின்றவன் இந்த உலகத்தின் ஞானியாக மாறிவிடுகின்றான். அதனால் தேவனுடைய காரியங்கள் அவனுக்கு அற்பமானதாக காணப்படும். இந்த உலகத்தின் தேவைகளை சந்திப்பதற்கு பொருளாதாரம் பண்டமாற்று பொருளாக இருக்கின்றது. அதை நாடி தேடுகின்றவர்கள் பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனைக்கு அடிமைகளாக மாறிவிடுகின்றார்கள். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகின்றவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகின்ற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகின்றது. இந்த உலகத்தினால் உண்டானவைகள் நன்மையானவைகள் அல்ல. இந்த உலகத்திலே வாழும்போது எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன்.
ஜெபம் செய்வோம். பரலோக ராஜ்யத்திற்கென்று என்னை அழைத்த தேவனே, இந்த உலகத்தில் உள்ளவைகள் என் வாழ்வை ஆண்டு கொள்ளுவதற்கு இடம் கொடாமல் உம்முடைய வசனத்தின்படி வாழ என்னை நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யாக்கோபு முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.